ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான சிக்கன் பெப்பர் சுக்கா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சிக்கன் எடுத்தால் ஒரு டைம் ஆகுது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நம்ம ஒரு கரண்டி போட்டு சாப்பிட்ற இடத்துல இந்த மாதிரி சுக்கா போட்டு சாப்பிட்டீங்கன்னா எவ்வளோ சாப்பிட்றோன்னே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல டேஸ்டியான இந்த பெப்பர் சுக்கா ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு 1 கிலோ சிக்கனில் தான் சுக்கா செய்ய போகிறேன். 1 கிலோ சிக்கனை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இதோடவே 1 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம், தனியாத்தூள். இதோடவே 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. 1/4 கப் போல் தயிர் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பெரட்டி வச்சிடலாங்க. சிக்கனோட மசாலெல்லாம் நல்லா பெரட்டி ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் போல் ஊற வச்சுட்டு நம்ம சுக்கா செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. சிக்கனும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா மசாலாலாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். அவ்வளோதான், அப்படியே மூடி போட்டு வச்சுருவோம். ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் போல் அப்படியே ரெஸ்ட்டில் இருக்கட்டும். நம்ம சுக்கா ரெசிபி செய்கிறதுக்காக நான் இந்த மாதிரி சின்ன துண்டு அளவுக்கு கொப்பரை தேங்காய் எடுத்திருக்கேங்க. கொப்பரை தேங்காய் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலான பச்சை தேங்காய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கொப்பரை தேங்காய் யூஸ் பண்ணி செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். நான் இதில் வந்து ஒரு அரைவாசி மட்டும் நான் யூஸ் பண்ணிக்க போகிறேங்க. முழுக்க வந்து நான் சேர்க்க போகிறது கிடையாது. 3 பெரிய வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். இதை நல்லா சன்னமாக நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ சுக்கா ரெசிபி செய்யறதுக்காக மசால் வந்து நம்ம வறுத்து அரைக்கணும். அதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் போல் குருமிளகு எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் போல் ஜீரகம் எடுத்துக்கலாம். சின்னதாக 2 துண்டு பட்டை எடுத்துக்கிறேங்க. 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதோடவே 5-6 கிராம்பு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் போல் கல்பாசி எடுத்துக்குவோம். இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து நம்ம அரைக்க போகிறோம். பேனில் 1 டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். கொப்பரை தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நான் முழுக்க கொப்பரை தேங்காய் சேர்க்கலை, நம்ம எடுத்த அளவில் பாதி தான் சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தேங்காய் நல்லா நிறம் மாதிரி வர மாதிரி வதக்கி விட்டுக்குவோம். இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா நிறம் மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமிங்கில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மசால் பொருட்களை சேர்த்துக்கலாம். ஜீரகம், குருமிளகெல்லாம் சேர்த்துட்டு இதோடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கலாங்க. மல்லி விதையையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ தேங்காவோட சேர்த்து நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டேன். நல்லா நிறம் மாறி வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வெளியே எடுத்துருவோம். இப்போ நான் தனியாக ஒரு பிளேட்டுக்கு வெளியே எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ தனியாக இந்த மாதிரி பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ அதே கடாயில் 1 டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிறேன்.
நம்ம எடுத்த 3 பெரிய வெங்காயத்தை நல்லா சன்னமாக இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். இதில் முக்கால் வாசியை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கால் வாசி வெங்காயத்தை நம்ம சுக்கா தாளிக்கும் போது சேர்த்துக்குவோம். இந்த அளவுக்கு வெங்காயத்தை மட்டும் விட்டுறேன். மீதி இருக்கிற வெங்காயத்தை போட்டு நம்ம பிரியாணிக்கு எந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலரில் வதக்கி எடுப்போமோ அந்த மாதிரி வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயத்தை சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர மாதிரி வெங்காயம் வதங்கி வரணும். அப்போ டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்து கலந்து விட்டுக்கிறேன். நல்லா ஃபுல்லாக கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியே எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம வெளியே எடுத்துருவோம். அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா கலர் வந்ததுக்கப்புறமா வெளியே எடுத்துக்கிறேன். இப்போ அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாங்க. இதோடவே நம்ம ஊற வச்சிருந்த சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஊற வச்சிருந்த சிக்கனையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கிறேன். சிக்கனை சேர்த்து நல்லா பரட்டி விட்டுட்டேன். அப்படியே மெதுவாக கலந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு சிக்கனை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி விட்டு நமக்கு அந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி வரணும். சிக்கன் இதுலேயே நல்லா வெந்தரணும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ சிக்கனை நல்லா கலந்து விட்டுட்டேன். தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. சிக்கன் வேகிறக்குள்ள நம்ம மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சிருக்கிற தேங்காய், ஜீரகம், குருமிளகு எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். இதோடவே நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இதோடவே மீடியம் சைஸில் ஒரு தக்காளி பழத்தை நறுக்கி சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி விட வேண்டாம். இப்போ பாருங்கள், நம்மளோட மசாலா பேஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த சைடு நம்ம சிக்கனும் பார்த்தீங்கன்னா நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்க. நான் தண்ணி எதுவுமே சேர்க்கல. இது எல்லாமே சிக்கன்ல இருந்து வந்த தண்ணி தான். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா தண்ணி சுண்டி நம்மளுக்கு சிக்கனும் நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு வேக வச்சுக்கலாம். இப்போ அப்படியே மூடி போட்டு வச்சிட்றேன். நல்லா இடையில இடையில கலந்து விட்டு தண்ணியெல்லாம் சுண்டுற அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம சிக்கன் வந்து நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி சூப்பராக வெந்து வந்துருச்சு. சுத்தமாக தண்ணியே இல்லை. அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே நான் ஸ்டவ்ல இருந்து இறக்கிக்கிறேன். இன்னொரு கடாய் வச்சுக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம எடுத்து வச்சிருந்த மீதி வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேங்க. ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோடவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை வந்து சேர்த்துக்கலாங்க.
சிக்கனையும் சேர்த்துட்டு நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். சிக்கன் பாருங்கள், நம்ம ஃப்ரை பண்ணும்போதே ஃபுல்லாக வெந்துருச்சு. மசாலாவோட நம்ம பரட்டி நல்லா மசாலா இறங்குற மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வைக்காமல் நீங்கள் எடுத்து விட்டுட்டீங்கன்னா நீங்கள் இந்த டைமில் தண்ணி ஊற்றி வேக வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம ஃப்ரை பண்ணும்போதே சிக்கன் முழுசாக வேகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ மசாலாவோட சேர்த்து நல்லா பரட்டி விட்டுட்டேங்க. மிக்சி ஜார் அலசி ஒரு 1/4 கப் போல் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதிக தண்ணி விட்டிங்கன்னா கிரேவி மாதிரி ஆகிடும், சுக்கா மாதிரி இருக்காது. இப்போ தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டேன். உங்களுக்கு கொஞ்சம் செமி கிரேவியாக வேணும்னா நீங்கள் தண்ணியோடவே ஆட் பண்ணிக்கலாம், தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இல்லை சுக்கா மாதிரி வேணும்னா நீங்கள் தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ அப்படியே மூடி போட்டு வச்சிட்றேன். ஒரு 5 நிமிஷம் கழித்து அப்படியே பரட்டி விட்டுக்கலாங்க. இடையில இடையில நல்லா பரட்டி விட்டு நமக்கு மசாலாலாம் இறங்கி நல்லா ட்ரை ஆகுற மாதிரி பரட்டி எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சுருவோம். அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் சுக்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கம கமன்னு சூப்பரான வாசத்தில் இருக்குங்க. நல்லா பரட்டி எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இன்னுமே நல்லா வந்து நீங்கள் இன்னொரு 5 நிமிஷம் போல் நல்லா ட்ரை பண்ணி எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். நம்ம ஸ்டவ்லேருந்து இறக்கும்போது இன்னுமே ட்ரை ஆகும். கடைசியாக வந்து மல்லித்தழை தூவிக்கிறேன். அவ்வளோதாங்க, நல்லா கலந்து எடுத்துடலாம். நல்லா சூப்பரான சிக்கன் பெப்பர் சுக்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ஒரு டைமாவது ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே சாதத்தோடு வச்சு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் தயிர் சாதம், ரச சாதத்தோடலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சும்மா அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இது போல் சிக்கன் பெப்பர் சுக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.